சற்று முன் ஸ்டாலின் அலுவலகத்திற்கே நேரடியாக சென்ற kaliyammal, ஸ்டாலின் கொடுத்த மிக உயர்ந்த பதவி, அதிர்ச்சியில் seeman. அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து கடந்த சில மாதங்களாக நிர்வாகிகள் பலரும் விலகி வந்த நிலையில் அந்த கட்சியின் முக்கிய பேச்சாளரான kaliyammal விலகியது மிகப்பெரிய பரபரப்பாக பேசப்பட்டு வந்தது. அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியில் மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளராக இருந்த kaliyammal கடந்த பிப்ரவரி மாதம் அந்த கட்சியிலிருந்து அதிகாரப்பூர்வமாக விலகினார். மேலும் நாம் தமிழர் கட்சியில் அவர் தனக்கென்று தனி கூட்டத்தை சேர்த்ததாகவும் அவர்களுக்கு பரிசு பொருள் கொடுத்து ஊக்குவித்ததாகவும் நாம் தமிழர் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு புகார்கள் சென்றது. இதனால் அதிருப்தியடைந்த seeman காளியம்மாளை விமர்சித்து வாய்ஸ் நோட் அனுப்பினார். அதிலும் நாகப்பட்டினத்தில் தொண்டர்களுக்கு செல்போன் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களையும் பணத்தையும் கொடுத்து குசிப்படுத்தியதற்கு வெளிப்படையாகவே seeman கண்டனம் தெரிவித்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனால் வேதனையடைந்த kaliyammal கட்சி நடவடிக்கையில் ஈடுபடாமல் ஒதுங்கியே இருந்தார். இதனிடையே தூத்துக்குடி மாவட்டம் மணப்பாட்டில் நடைபெற்ற நிகழ்ச்சிக்கான அழைப்பிதழில் காளியம்மாளின் பெயருக்கு பின்னால் கட்சி பொறுப்பு இல்லாமல் சமூக செயற்பாட்டாளர் என போடப்பட்டிருந்ததன் மூலம் அவர் நாத்தாக்காவிலிருந்து வெளியேறிவிட்டதாக அரசல் புரசலாக பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில்தான் நாம் தமிழர் கட்சியிலிருந்து நிரந்தரமாக விலகுவதாக பிப்ரவரி மாதம் அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார் kaliyammal. அதேபோல் கடந்த ஆண்டு நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் மயிலாடுதுறை தொகுதியில் நாம் தமிழர் கட்சி சார்பில் மைக் சின்னத்தில் போட்டியிட்ட kaliyammal ஏறத்தாழ 1,25,000 வாக்குகள் பெற்றார். சொல்லப்போனால் அந்த கட்சி சார்பில் அதிக வாக்குகள் பெற்ற வேட்பாளர் என்ற பெருமையை kaliyammal தட்டிச் சென்றார். குறிப்பாக மீனவ சமுதாயத்தை சேர்ந்த அவர் டெல்டா மாவட்டங்களில் நன்கு பரிச்சயமான முகமாக அறியப்படுகிறார். இதனால் நாம் தமிழர் கட்சியிலிருந்து kaliyammal வெளியேறியதும் அவரை தங்கள் பக்கம் இழுப்பதற்கு பல கட்சிகள் போட்டி போட்டது. மேலும் திமுகவிலிருந்து கடந்த 3 மாதத்திற்கு முன்பே காளியம்மாளுக்கு அழைப்பு வந்ததாகவும் இது குறித்து அவர் நேரில் பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் விரைவில் இது குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்க உள்ளேன் என்றும் தெரிவித்துள்ளார். இது குறித்து சமீபத்தில் திமுக மூத்த அமைச்சர்களிடம் தொலைபேசி மூலமாக கூட பேசியிருக்கிறார் kaliyammal. அதன் பேரிலேயே kaliyammal ஸ்டாலின் அவர்களின் அலுவலகத்திற்கே நேரடியாக சென்று முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாக கூறப்பட்டு வருகிறது. இதற்காக முதலமைச்சர் ஸ்டாலின் அடுத்த லோக்சபா தேர்தலில் உங்களுக்கு உறுதியாக எம்பி பதவி கொடுப்பதாக நிச்சயமாக கூறியிருக்கிறார். எங்களுடன் சேருங்கள், உங்களுக்கு எம்பி பதவி நிச்சயம் என்று நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின். இதனால் விரைவில் kaliyammal திமுகவில் இணைவது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் வெளிவரும் என்ற எதிர்பார்ப்பில் இருந்து வருகின்றனர். சரி, இப்ப நீங்க சொல்லுங்க, ஸ்டாலின் அலுவலகத்திற்கே நேரடியாக சென்ற kaliyammal பற்றிய உங்களுடைய கருத்துக்களையும் உங்க கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.